நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சுட சுட லைவ் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்இபில இருந்து கேட்டிருக்கக்கூடிய தரமான கேள்விகளுக்கு அமைச்சர் அதிரடியா பதில் வந்து என்னென்ன கூறியிருக்காங்க. இந்த பத்தாயிரம் காலி பணியிடங்கள், ஐயாயிரம் கேங்மேன் பதவி, அதே மாதிரி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கான அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வு, இந்த மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன ஆன்சர் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த வீடியோ கிளிப்பே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இப்ப வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அதனாலதான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு முழு அப்டேட்டுமே வந்து தெரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ மிஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம சொல்ற இந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாத்துலயுமே நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லா லிங்க்குமே அதுல நாங்க வந்து அப்டேட் பண்ணிடுவோம். அதுல நீங்க பார்த்து உடனுக்குடனே எல்லா அப்டேட்டுமே தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com இந்த இரண்டு மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, பண்ணாம என்னென்ன அந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க, என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன அதுக்கு வந்து பதில் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
பத்தாயிரம் கேங்மேன் வேலை செய்யறாங்க, பதினையாயிரம் தொகுப்பூதியம். எலக்ட்ரிசிட்டி போர்டில் இந்த காலகட்டத்தில் கேங்மேன் ஒரு பதவியை வைத்திருப்பதே ஒரு அநாகரிகமான செயலா இருக்கு. ரயில்வேல கூட கேங்மேன் போஸ்டை எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டில் அந்த போஸ்டை ரீடிசிக்னேட் பண்ணுங்கன்றோம். ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஈக்குவலாக மாற்றி கொடுங்கன்றோம். பெரிய பொருள் செலவு இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு மூவாயிரம் ரூபா தான் செலவாகுது. ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள எடுத்துக்கலாம். ஒரு ஐயாயிரம் கேங்மேன் செலக்ட் பண்ணி அவங்க வச்சுட்டு போனது தான். இன்னைக்கு வரைக்கும் வேலை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்கலாம். இப் இப்ப எலெக்ஷன் நேரங்கிறதுனால போராட்டம் தீவிரமாகுது. இப்ப நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இந்த கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போராட்டம் நடத்தணும், அவங்களுக்கு ஆதரவா நாங்களும் அங்க நின்றுட்டு இருக்கிறோம், நாங்களும் பேசுறோம், மின்சார வாரியம் அழைத்து பேசியது, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. அரசுக்கு கோர் பண்ண போறோம்னு சொல்றாங்க. இப்ப அரசு என்ன செய்யணும்?
நிதித்துறையும் தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு அந்த பத்தாயிரம் கேங்மேனையும் ஃபீல்டு அசிஸ்டண்டை மாற்றிட்டு வெளியில எடுக்காம உள்ள வராம இருக்கிற ஐயாயிரம் கேங்மேனுக்கு வேலையை கொடுத்துட்டு எலக்ட்ரிசிட்டி போர்டுலயே வேலை பார்த்துருக்கிற கான்ட்ராக்ட் லேபர் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தா இம்மிடியட்டா செட்ரேட் ஆயிடும். தமிழ்நாட்டில் மூவாயிரம் செக்ஷன் இருக்கு சார். ஒரு செக்ஷனுக்கு ஏழு ஒயர்மேன் ஏழு ஹெல்ப்பர் இருக்கணும். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் நாற்பத்தாயிரம் பேர் இருக்கணும். ஒரு பதினாயிரம் பேர் கூட இல்லை சார். இந்த முப்பதாயிரம் பேரை ஈஸியா simple package without financial commitment simple பேக்கேஜில் பண்ணலாம். தமிழக அரசு தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாக இதை செய்ய வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கை.
சொல்.